Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு சற்று நேர சிந்தனைக்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய நாலாவது வசனம். தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகள் நீரே அல்லாமல் உலகத் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவிகளினால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. இங்கே வேதவசனம் இப்படி சொல்லுகிறது, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு. பாருங்க, ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்களை குறித்து இங்கே வேதம் சொல்லுகிறது. ஆம், கர்த்தருடைய பிள்ளையே, இந்த காலங்களிலே நாம் கர்த்தருக்கு காத்திருக்கிறது ரொம்ப குறைவாக இருக்கிறது. தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறது மிகவும் குறைவாக இருக்கிறது. ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு, ஆமாம், யார் அவர்களுக்கு காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் செய்பவைகளை. அப்போது நம்ம இன்னைக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னாக்க, மனிதர்களுக்கு காத்திருக்கும் போது மனிதர்கள் ஏதாவது செய்வார்களா என்று சொல்லி நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே என்ன சொல்லுகிறது அப்படின்னா, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு, பாருங்க, ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை, ஆண்டவர் சில காரியங்களை நமக்கு செய்வார். அப்போ ஆண்டவர் நமக்கு செய்கிறதை அவரே அல்லாமல், ஆண்டவரே அல்லாமல், நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதல் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவிகளில் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை. அப்போ பாருங்க, ஆண்டவர் நமக்கு நன்மைகளை செய்கிறதை ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். யோசித்து பாருங்களேன், நீங்கள் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை ஏதோ ஒரு மனிதர்களுக்கு நீங்கள் செய்ய போகிறேன் என்று சொல்லி ஒரு நபர்களிடத்திலே நீங்கள் சொல்லும்போது அந்த நபர்கள் சொல்லுவா, ஏன் வந்து இந்த காரியத்தை உங்களுக்கு செய்கிறீங்க, செய்யாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சிலது தடைப்படுத்தப்பட்டு போய்விடும், சிலது செய்யாமல் போயிடுவாங்க. ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். நம்முடைய தாய்க்கு தெரியாது, தகப்பனுக்கு தெரியாது, நம்முடைய கூட பிறந்த சகோதரர்களுக்கு தெரியாது, நம்ம கூட பிறந்த சகோதரிக்கு தெரியாது, நம்முடைய நண்பர்களுக்கு தெரியாது, நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கு தெரியாது.
ஏன் அப்படின்னாக்க, ஒருவேளை அப்படி தெரியும்னா அவங்க கூட அதை தடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்றார் பாருங்க, அவருக்கு மட்டும்தான் உங்களுக்கு என்ன செய்ய போகிறாரோ அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது ஆண்டவருக்கு காத்திருக்கும் போது, ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது உங்களுக்கு அவர் தீமை செஞ்சிருவாரா? நன்மை தான் அவர் செய்வார் இல்லையா? ஆசீர்வாதங்களை அவர் தருவார். உங்களுக்கு எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களோ அதை ஆண்டவராகிய தேவன் நிச்சயமாகவே உங்களுக்கு தருவார். அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவருக்கு என்ன செய்யுங்க, காத்திருங்க. காத்திருக்கும்போது ஆண்டவர் உங்களுக்காக சிலவற்றை செய்ய போகிறார். சில நன்மைகளை ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறார். உங்கள் குடும்பங்களுக்கு சில நன்மைகள், உங்கள் பிள்ளைகளுக்கு சில நன்மைகள், நீங்கள் வேலை பார்க்கிற இடங்களிலே சில நன்மைகள், ஸ்தோத்திரம், நீங்கள் குடியிருக்கிற இடங்களிலே சில நன்மைகள். எப்போ செய்வார் அப்படின்னா கர்த்தருக்கு காத்திருக்கணும். சில நேரத்தில் காத்திருக்கிறது ரொம்ப கடினமான ஒன்று, காத்திருக்க முடியாது. இன்றைக்கி எல்லாம் இந்த அவசரமான உலகத்தில் உலகமே ஸ்பீடாக போயிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்துக்காக நம்ம காத்திருக்கிறது ரொம்ப கடினமாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, ஸ்தோத்திரம், நீர் செய்வ செய்பவைகளை, ஆண்டவர் செய்கிறவைகளை அவரே அல்லாமல், அவருக்கு அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை. பாருங்க, உலக தோற்றம் முதற்கொண்டு உங்களுக்கென்று செய்ய வேண்டும் என்று சில காரியத்தை ஆண்டவர் வைத்து வைத்திருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருடைய நிறைய பேருக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் ஸ்தோத்திரம் தடைபடுத்தப்பட்டு கிடக்கிறது, தடைப்பட்டு கிடக்கிறது. அநேகர் உங்களுக்கென்று வரவேண்டிய பல நன்மைகள் தடைப்படுத்தப்பட்டு கிடக்கிறது, செயல்படாமல் கிடக்கிறது, அல்லனா அது உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா கர்த்தருக்கு காத்திருக்கிறது இல்லை, கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறது இல்லை. அதனால உங்களுக்கென்று சொல்லி ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை, உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை யாருக்கும் கொடுக்காமல், என்றைக்கு என்னுடைய பிள்ளை என் சமூகத்தில் காத்திருப்பார்கள், என்றைக்கு என்னுடைய மகன் என்னுடைய சமூகத்தில் காத்திருப்பான் என்று சொல்லி உங்களுடைய காத்திருப்புக்காக, நீங்கள் காத்திருந்து ஜெபம் பண்ணுவதற்காக ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அருமை சகோதரனே, சகோதரியே, நீங்கள் சில நன்மைகளை எதிர்பார்க்கிறீர்கள் அல்லவா? அந்த நன்மைகள் உங்களுக்கு வேண்டுமா வேண்டா வேண்டாமா? வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, தேவ சமூகத்தில் காத்திருங்க, ஜெபம் பண்ணுங்க, உபவாசத்தோடு காத்திருங்க, தேவ சமூகத்தில் காத்திருங்க. உலக தோற்றத்திற்கு முன்பதாக நீங்கள் பிறந்த வருஷத்தில், நீங்கள் பிறந்த நாட்களிலே, நீங்கள் வாழுகிற நாட்களிலே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் பிறர் வசமாய் போய்விடாதபடிக்கு, அல்லனா யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போய்விடாதபடிக்கு தயவு செய்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை நீங்களே பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் காத்திருங்கள். நீ உங்களுக்கு செய்கிற காரியங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவருக்கு அல்லாமல் அவருக்கு எல்லாமே வேற யாருக்கும் தெரியாது, யாருக்கும் அது காமிக்கலை. உங்களுக்கென்று சில நன்மைகளை வைத்திருக்கிறார். ஊழியம் செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய தாசர்களை, உங்களுக்கென்று சில விசுவாசிகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். சில குடும்பங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்கள் காத்திருந்து ஜெபிக்கும்போது அந்த விசுவாசிகள், அந்த கர்த்தருடைய பிள்ளைகள் உங்களுடைய ஆலயத்துக்குள்ளே வருவார்கள். நீங்கள் அங்கும் இங்கும் ஸ்தோத்திரம் தேடி தெரியாமல் தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது உங்களுக்கென்று வைத்திருக்கிற விசுவாசிகள், உங்கள் சபைக்கென்று வைத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் உங்களுக்கென்று அனுப்புவார். நீங்கள் அறியாத ஜனங்கள், அறியாத ஜாதிகள், அறியாத மக்கள் ஸ்தோத்திரம் உங்களை தேடி வருவார்கள், உங்கள் வசமாய் வருவார்கள். ஏன் தெரியுமா? கர்த்தருக்கு காத்திருந்தா. கர்த்தருக்கு காத்திருக்காம ஏதோ ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி நினைத்தே பார்க்காதங்க. கர்த்தருக்கு காத்திருங்க. அப்பொழுது உங்களுக்கென்று சில நன்மைகளை கர்த்தரே செய்வார். அல்லேலூயா. அந்த கர்த்தர் செய்கிற நன்மைகளை எந்த மனிதனும், எந்த சத்துருவும், எந்த ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த காரியங்களாக இருந்தாலும் அதை தடைப்படுத்தவே முடியாது. கர்த்தர் உங்களுக்கு சில நன்மைகளை செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் காத்திருக்க ஆயத்தமாக இருக்கிறீங்களா? ஜெபம் பண்ண ஆயத்தமாக இருக்கிறீங்களா? முழங்கால் போட ஆயத்தமாக இருக்கிறீங்களா? உங்கள் தேசத்தில், நீங்கள் குடியிருக்கிற பட்டணத்தில், நீங்கள் குடியிருக்கிற கிராமத்தில், நீங்கள் ஊழியம் செய்கிற பட்டணத்திலிருந்து சில நபர்களை கர்த்தர் உங்களுக்கு தர விரும்புகிறார். நீங்கள் காத்திருக்கும்போது உங்கள் குடும்பத்தில் சில நன்மைகள் உங்கள் குடும்பத்தை தேடி வரும். நீங்கள் காத்திருக்கும்போது உங்கள் பிள்ளைகளுக்கு அதன் மூலமாக நன்மை கிடைக்கும். நீங்கள் காத்திருக்கும்போது நீங்கள் செய்கிற கையிட்டு செய்கிற வேலையில் புதிய நன்மைகள் கிடைக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, கிடைக்கிற நேரங்கள் நான் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்க விரும்புகிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுங்க. ஸ்தோத்திரம். இன்றைக்கு அப்படிப்பட்ட அற்புதங்கள், அதிசயங்கள், உங்களுக்கு செய்த நன்மைகளை, ஸ்தோத்திரம், உங்களுக்கு செய்த அற்புதங்களை பிறர் பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, பிறர் பார்த்து அதிசயப்படுவாங்க. எப்படி தெரியுமா? ஒன்றுமே இல்லாமல் இருந்தாங்க, ஒரு பிரயோஜனம் ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இருந்தாங்க, பிரயோஜனமற்றவங்களாக இருந்தாங்க. ஆனால் இவர்கள் தேவனுக்கு காத்திருந்தாங்க. இவங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார், இவர்களை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார், இவர்களை கர்த்தர் உயர்த்தினார் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். அதனால் கர்த்தருக்காக தங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். உங்களை நிச்சயமாக காத்திருக்கிற உங்களை புதிய நன்மைகளை தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Praise the Lord, praise the Lord.